اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லா. அல்லாஹ்வுடைய கிருபையினால் அந்நஹ்வுல் வாழிஹ் அப்படிங்கிற கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ சில உதாரணங்கள், காலி இடங்களில் தோதுவான மாதியான ஃபேலை போட வேண்டும். இப்போ பாருங்கள், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முதல் உதாரணத்தை பாருங்கள். அல் வலது டேஷ் அல் ஜுலூச ஜுலூச. வலதுனா என்ன அர்த்தம்? சிறுவன் அப்படின்னு அர்த்தம். சிறுவன், ஜுலூஸ்னா உட்காருதல், ஜலச எஜ்லிசு ஜுலூசன். இங்கே வந்து மாலியான ஃபேலை போடணும். அப்போ அல் வலது அராத நாடினான், அல் ஜுலூச உட்காருவதற்கு நாடினான். ஏன்னா அல் வலதுங்கிறது சிறுவன், ஆண்பால், ஒருமையாக இருக்குது. இதில் உள்ள ஹுவலமீர் வந்து சிறுவனை பார்த்து மீளும். அப்போ அராத என்ற ஃபேலுக்கு ஃபாயில் வந்து லமீரில் இருக்குது. இப்போ தருக்கி பாருங்கள், அல் வலது முபுததா, அராத என்பது ஃபேலு, லமீரு, ஃபாயில். அந்த லமீர் வந்து வலதை பார்த்து மீளுகிறது. அல் ஜுலூச மஃபூலு, சிறுவன் உட்காருவதை நாடினான். நாடக்கூடியவன் யாரு? சிறுவன். நாடப்பட்டது எது? அல் ஜுலூஸ். அதுதான் பேர் மஃபூல் அப்படின்னு நாம் என்ன செய்கிறோம்? சொல்லுகிறோம். அப்போ அல் வலது முபுததா, அராத ஃபேலு லமீரு ஃபாயிலு, அல் ஜுலூச என்பது என்னது? மஃபூலு. இப்போ ரெண்டாவது உதாரணத்தை பாருங்க. அர்ரஜுலு டேஷ் ஃபின் நகரி. ஃபின் நகரி. அர்ரஜுலுன்னா என்ன அர்த்தம்? அந்த ஆண். டேஷ் ஃபின் நகரி ஆற்றில் அப்படிங்கிற அர்த்தம் மட்டும் இருக்கு. இப்போ இதுக்கு தோதுவான மாதிரியான ஃபேல் என்ன போடலாம்? சபக சபக அப்படின்னா நீந்தினான், நீந்துதல். சபஹுன் அப்படின்னா இன்னலக்க ஃபின்னகாரி சபஹன் தவீலா. ரசூலுல்லாவை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நபியே உமக்கு பகல் நேரத்தில் நீளமான நீந்துதல் இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். சபஹ அப்படின்னா நீந்தினான். பாருங்க, அர்ரஜுலு ஆண்பால் ஒருமையாக இருக்கிறனால தான் சபக என்பதும் ஆண்பால் ஒருமை. இதில் ஹோல் அமீர் வந்து ரஜிலை பார்த்து மீளுகிறார். அப்போ அந்த ஆண் ஆற்றில் நீந்தினார். அர்ரஜுலு முபுததா, சபக ஃபேலு லமீரு ஃபாயில், ஃபேலு லமீரு ஃபாயில். இந்த லமீர் வந்து ரஜிலை பார்த்து மீளுகிறது. ஃபி ஜாரு நகரு மஜ்ரூர். அப்போ அந்த மனிதர், அந்த ஆண் ஆற்றில் நீந்தினார். இந்த ஃபீ உடைய முத்தஅல்லக்கு வந்து சபக. அர்ரஜுலு முததா சபக ஃபேலு லமீர் ஃபாயிலு ஃபீ ஜாரு அந்நகரி மஜ்ரூர். அடுத்து மூணாவது உதாரணம் பாருங்க. அல் ஹாதிமு, அல் ஹாதிமு டேஷ் அல் ஹுஜ்ரத்த, ஹுஜ்ரத்த. ஹாதிம் அப்படின்னா பணியாளர், ஹுஜ்ரத் அப்படின்னா அறை, ரூம்னு சொல்கிறோம்ல அறை. இப்போ இதுக்கு தோதுவான ஃபேல் என்ன போடலாம்? அல் ஹாதிமு தஹலல் ஹுஜ்ரத்த, பணியாளர் அறையில் நுழைந்தார். பணியாளர் அறையில் நுழைந்தார். இப்போ தஹல என்பதில் ஹுவல் அமீர் இருக்குது, ஹாதிமை பார்த்து மீளுகிறார். அப்போ அல் ஹாதிமு முபுததா தஹல ஃபேலு லமீரு ஃபாயில். இதுக்கு ஹபராகவும் வந்துடும். ஹபர் ஹுஜ்ரத்த மஃபூலு, அறையில் வர்றதுனால அதுக்கு என்னது மஃபூல் ஃபீஹி, மஃபூல ஃபீஹி. அப்போ அல் ஹாதிமு முததா தஹல ஃபேல் அமீர் ஃபாயில் ஹபரு அல் ஹுஜ்ரத்த மஃபூலு ஃபீஹி. இது மூணாவது உதாரணம். அடுத்து நாலாவது உதாரணம் பாருங்க. அலியுன், அலியுன் டேஷ் இலா ஃபரன்சா, இலா அலி என்பவர் டேஷ் இலா ஃபரன்சா. ஃபரன்ஸ்னா பிரான்ஸ் நாடுன்னு அர்த்தம். இதுக்கு தோதான ஃபேல என்ன பண்ணலாம்? தகப. தகபன சென்றார். அப்போ அலியுன் தகப இலா ஃபரன்சா, பிரான்ஸ் நாட்டின் பக்கம் அலி என்பவர் சென்றார். இல்லை ஹுவல் அமீர் இருக்குது, அலியை பார்த்து மீளும். அப்போ அலியுன் முபுததா தகப ஃபேலு லமீரு ஃபாயிலு ஹபர் இலா ஜாரு ஃபரன்சா என்னது மஜ்ரூர். அப்போ அலி என்பவர் பிரான்ஸ் நாட்டின் பக்கம் சென்றார். அலியின் முபுததா தகப ஃபேலமிர் ஃபாயில் ஹபரு இலா ஜாரு ஃபரன்சா மஜ்ரூர். இந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும்? நம்ம அந்த கோடிட்ட இடங்களில் போட்ட ஃபேல் அல்லாமல் வேறு ஒரு ஃபேலையும் நம்ம என்ன செய்யணும்? போட்டு பழக வேண்டும். அல்லாஹ் லேசாக்கி வைப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.